மிகப்பெரிய நன்மை உன் வாழ்வில் நடந்தே தீரும். மலராமல் இருந்த உன் வாழ்க்கை இப்பொழுது மலரக்கூடிய நேரம் வந்திருக்கின்றது. மகிழ்ச்சியான செய்தியோடு உன்னை தேடி இப்பொழுது வந்திருக்கின்றேன். எத்தனை துயரங்களை நீ சந்தித்தாலும் இந்த முருகன் உன்னை காப்பாற்றுவேன் என்ற நம்பிக்கையில் வாழ்ந்து வருகின்றாய். உன் மனம் இனிக்க இனிக்க நற்செய்திகளையும் உன் வாழ்வு மணக்க மணக்க இனி எல்லா நன்மைகளையும் நீ சந்தித்தே தீருவாய். எதற்காகவும் கலங்காமல் இருக்க வேண்டும். வாழ்க்கையே போராட்டமாகிவிட்டதே என்று நினைக்காமல் அந்த போராட்டத்திற்கு வெற்றிதான் பரிசாக கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு வாழ்ந்தால் உன் மனம் கவரக்கூடிய நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக உன் வாழ்வில் இனி நடந்தே தீரும். எதை கேட்டாலும் தர இந்த முருகன் நான் இருக்கும் பொழுது உனக்கு என்ன கவலை? சில விஷயங்கள் ஆனாலும் கிடைக்கவில்லையே என்று கேட்கின்றாயா? உன்னை துரத்தும் துன்பங்களை விரட்டி அடிப்பதில் நான் மிகவும் முக்கிய கவனம் வைக்கின்றேன். நீ என்னிடம் கேட்ட விஷயத்தில் ஏதாவது சில துன்பங்களோ பிரச்சனைகளோ இருக்குமேயானால் அதை விரட்டி அடித்து அதை முழு நன்மையை பயக்கக்கூடிய விஷயமாக மாற்றி உன்னிடம் நான் கொடுக்கின்றேன். யாராவது உனக்கு தீங்கிழைக்க நினைத்தால் கூட அந்த தீங்கினை உடனே விரட்டியடித்து அவர்களுடைய எண்ணத்தில் நீ நம்பிக்கைக்குரியவனாக நான் மாற்றம் செய்கின்றேன். எந்த ஒரு செயலும் உன்னிடம் இருந்து புறப்படும் பொழுது அது பிறரை பழிவாங்கக்கூடிய விதத்தில் எப்பொழுதும் இருக்காதவாறு பார்த்துக்கொள். அறம் என்கின்ற ஒன்று உன்னிடம் இருக்கும் வரை பழிவாங்கக்கூடிய எண்ணம் அறவே உன்னிடம் இருக்கக்கூடாது. எதிரிகளையும் நேசிக்கக்கூடிய பேரன்பு உனக்குள் இருக்க வேண்டும். அந்த எதிரிகளினுடைய வல்லமைகளை தானாக நான் முறியடிப்பேன். உனக்கு எதிராக பின்னப்படும் எத்தனை சூழ்ச்சி வலைகள் ஆனாலும் சரி, அத்தனை வலைகளையும் நான் அறுத்தெறிந்து விடுவேன். உன் மனதின் பரிபூரண ஆசை என்னவென்று எனக்கு தெரியும். அந்த பரிபூரண ஆசைகள் நிறைவேறாமல் இருப்பதற்கு கர்மத்தின் காரணம் சில இருக்கின்றது. அந்த கர்மத்தின் விளைவிலிருந்து உன்னை நான் இப்பொழுது விடுவித்து அனைத்து நற்பலன்களும் உனக்கு கிடைக்கும்படி உன் சூழ்நிலையில் நான் மாற்றத்தை கொண்டு வருவேன். எவரை கண்டும் எதனை கண்டும் அஞ்சாமல் நீ செயல்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. நேர்மை என்கின்ற ஒன்று உன்னிடம் இருக்கும் வரை யாராலும் உன்னை சுலபத்தில் அசைத்து பார்த்துவிட முடியாது. எதை வேண்டுமானாலும் செய், எப்பொழுது வேண்டுமானாலும் செய், ஆனால் அதில் நம்பிக்கை வைத்து செய். அந்த செயலிலும் நம்பிக்கை வேண்டும். அது நல்லபடியாக முடியும் என்கின்ற நம்பிக்கை இந்த முருகனின் மீதும் உனக்கு இருக்க வேண்டும். உன்னுடைய நினைவுகளில் நான் இருக்கும் வரை, என்னுடைய நினைவுகளில் நீ இருக்கும் வரை உன்னையும் என்னையும் யாராலும் வேறுபடுத்தி பார்த்துவிட முடியாது.
நீ என்றால் நான் உடனே அவர்களுக்கு நினைவுக்கு வந்து விடுவேன். அந்த அளவிற்கு என் மீது பக்தியை நீ செலுத்தி வருகின்றாய். இப்படி உனக்குள் இருக்கும் நான் உன் செயல்பாடுகளையும் நானே திட்டமிட்டு வகுத்து செயல்படுத்தி கொண்டு இருக்கின்றேன். அள்ளி அள்ளி தர இனி என் கரங்கள் உன் வாழ்க்கையில் தயாராகிவிட்டது. எதற்காகவும் சோர்ந்து போகாதே, பயப்படாதே, உற்சாகம் இல்லாமல் இருக்காதே. உற்சாகத்தோடு சுறுசுறுப்போடு புத்துணர்வோடு இரு. இந்த முருகனே உன் பக்கம் இருக்கையில் உனக்கென்ன கவலை என்று இரு. இனி எல்லாமே உனக்கு ஜெயமாக நடக்கும். எதுவும் நடக்கவில்லையே என்ற கவலையே இனி உனக்கு வேண்டாம். நீ மனதில் நினைக்கும் பொழுதே அந்த விஷயங்கள் நல்லபடியாக கைகூடி வருவதை பார்த்து நீ ஆச்சரியப்பட போகின்றாய். நல்லது நடக்கும்.